ஒரே ஒரு கேள்விங்கய்யா. ஆஹ் சைவத்தை எதிர் எதிர் எதிர்க்கக்கூடிய மதங்கள் இருக்கிறது, சமயங்கள் இருக்கிறது, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
சைவத்தை யாரும் எதிர்க்கவோ ஒடுக்கவோ முடியாது. ஏன்னா அது அந்தந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை தகவமைத்துக் கொள்ளும். சைவத்தை அழிக்க யாரும் முடியாது, சைவத்தை வளர்க்கவும் யாரும் யாராலையும் முடியாது. ஏன் காரணம் அப்படின்னா, நம்முடைய சமயம் அனாதி காலத்திலிருந்து இருக்கக்கூடியது, என்றும் இருக்கக்கூடியது. அது இறைவனுடைய ஆணை. சைவத்தை ஒன்று யாரும் செய்ய முடியாது. எதிர்ப்பவர்கள் இருந்தாலும் கூட, எதிர்ப்பவர்கள் அதிகமா இருக்கிறாங்கன்னா அப்ப அந்த சமயத்தை பார்த்து பயப்படுறாங்கன்னு தானே அர்த்தம். அதனுடைய சித்தாந்தம், அதனுடைய தெளிவு, அதனுடைய வரலாறு, அதனுடைய கோட்பாடுகள், இதை பார்த்து அவர்கள் அஞ்சுகிறார்கள் அப்படின்றதான அர்த்தம். அப்படி அன்றைக்கு புத்த மதமும் சமண மதமும் எதிர்த்ததை விடவா இன்னைக்கு யாரும் சைவத்தை எதிர்க்க போறாங்க? பௌத்தர்களும் சமணர்களும் எவ்வளவு நம்ம சமயத்துக்கு தீங்கு செய்திருக்கிறாங்கன்னு நம்ம ஞான சம்பந்தருடைய ஒவ்வொரு பதிகத்திலையும் நம்ம பார்க்க முடியும். ஒவ்வொரு பதிகத்திலையும் அவர் அதை குறிப்பிடுறார். அப்போ அன்றைக்கெல்லாம் அதையெல்லாம் கூட எதிர்கொண்டு நம்முடைய சமயம் இன்று வரையும் இருக்குது, என்றைக்கும் இருக்கும். மனித குலம் உள்ளவரையும் நம்முடைய சைவ சமயம் கண்டிப்பாக இருக்கும். அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த சித்தாந்த தெளிவுடைய சைவம் என்றைக்கும் வீழ்ச்சி வராது, இன்னும் வளர்ச்சி தான் அடையும். பைரவன் இருக்க பயமில்லை, அவன் துணை இருக்க ஒரு குறையும் இல்லை. திருச்சிற்றம்பலம்.